வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நாம் ஏற்கனவே 2023 டிசம்பரில் நம்ம மானாமதுரையிலிருந்து, அதாவது தெப்பக்குளத்து, மதுரை தெப்பக்குளத்துலேருந்து மானாமதுரைக்கு 50 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பிரச்சாரம், வாகன பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தோம். அதாவது பீடி சிகரெட்டு குடித்தவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு இறந்தா அவங்களுக்கு வந்து நஷ்டீடு கொடுக்கணும், ஏழை எளியவங்களுக்கு, அதாவது ஆண்டுக்கு 4 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு எம்பி எம்எல்ஏ சீட்டில் இடஒதுக்கீடாக 25 சீட்டு தரணும், அதாவது 100க்கு 25 சீட்டு தரணும் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு வந்தோம். அந்த சில கொள்கைகளை வச்சு பேசிட்டு வந்தோம். இப்போ அதே கொள்கையாக இன்னும் பல கொள்கைகளை சேர்த்து, இன்னும் பல கோரிக்கைகளை சேர்த்து நாம் இப்போ வர்ற 3ஆம் தேதி, 9ஆம் மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு எங்கள் ஊரில் இந்த திருப்பாச்சிலேருந்து ஆரம்பிச்சு மதுரை ஃபுல்லாகவே சுற்றுறோம். அதாவது திருப்புவனம், லாடந்தை, thiruppachethi, அப்படியே தெப்பக்குளம், அப்படியே ரிங்கு ரோடு, இப்படியே போகிறோம். அவன் புதூர், பெரியார் நிலையம், பெரியார் பேருந்து நிலையம், வசந்த நகர், அப்படி திருப்பரங்குன்றம் வரைக்கும் அந்த பேரணியை முடிக்கிறோம் நம்ம. இதில் நீங்கள் யார் யார் கலந்துக்கிறீங்களோ அதில் விருப்பத்தோடு நீங்கள் கலந்துக்கலாம். அதில் என்னுடைய தொடர்பு எண் இருக்குது. அதில் நீங்கள் எல்லாரும் என்னை தொடர்பு வச்சு அன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு ரொம்ப நிகழ்ச்சியை சிறப்பிக்கணும்னு எட்டாம் நம்பர் இயக்கத்தின் சார்பாக உங்களை வந்து அன்புடன் நான் வந்து வரவேற்கிறேன், அழைக்கிறேன். அதில் முக்கியமான கொள்கைகள், கோரிக்கைகள் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம யூடியூப்ல பேசின விஷயங்கள் தான் இருந்தால் அதை சட்டமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பேரணியை, நம்ம சுற்றுப்பயண பேரணியை நம்ம வந்து வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்பர் 1, 60 வருஷமா தமிழ்நாட்டில் 46 தொகுதி தனி தொகுதியாவே கிடக்கு. எவனும் மாத்தணும் கோரிக்கை வைக்கல, கவர்மெண்ட் அவனா மாத்தல, நம்மளை கேட்டுக்கிட்டா மாத்திரையா அவன் இஷ்டத்துக்கு தான் அவன் போறாங்க. இப்போ நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து 2 வருஷமா நம்ம பல விதத்தை நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா இது வரைக்கும் அவங்க கவனத்திலே எடுத்துக்கிட்டாங்களா எடுத்துக்கலையான்னு தெரியல. ஆனா வர ஜனவரி மாசம் மீட்டிங் தான் உங்களை கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி மாசம் அவங்க தேர்தல் கமிஷன் மீட்டிங் நடக்குது, அதுல அவங்க கோரிக்கை பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா பரிசீலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சுற்றுப்பயணத்தை இப்ப தொடர்ந்து அதை வலியுறுத்திக்கிட்டே வர்றோம். சுழற்சி முறையில் அது 5 வருஷத்துக்கு ஒரு தொகுதி தான் தனி தொகுதியா இருக்கணும். நம்ம தனி தொகுதி வேணாம்னு நம்ம சொல்லலை, தனி தொகுதி வேணும் கண்டிப்பா. தலித்துகள் நிக்கணும், அவங்கள ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அவங்கள எல்லாமே நம்மளும் அதை விரும்புறோம். அதே நேரத்துல 5-5 வருஷம் தான் ஒரு தொகுதி. ஏன்னா ஒரே தொகுதியில இருந்தா நாங்கெல்லாம் இப்ப நிக்க முடியல. உதாரணத்துக்கு சொல்றேன், என்னைய வச்சே சொல்றேன், நான்லாம் இப்ப நிக்க முடியல, எனக்கு வயசு 50 ஆச்சு. இது 60 வருஷமா மானாமதுரை சட்டமன்ற தொகுதி தனி தொகுதியா இருக்கான். இன்னும் இது கேட்கலைன்னா என்ன 150 வருஷம், 200 வருஷம், 300 வருஷம் அப்படி போய்கிட்டே இருப்பாங்க உங்களுக்கு. ஆக மொத்தத்துல ஏதாவது மாத்தணும், சட்டத்திட்டங்கிறது வந்து எல்லா சமூகத்துக்கும் எல்லா சாதிக்கும் வாய்ப்பு இங்க கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக சுழற்சி முறையில கொண்டு வரணும் அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப நம்பர் 1. ரெண்டாவது, தமிழ்நாட்டுல விபச்சார விடுதி கண்டிப்பா வேணும். எங்க பார்த்தா சிறுவர்கள் கற்பழிக்கிறாங்க, கற்பழிப்பு கூடுது, குடும்ப பெண்களை வெளியே போக முடியல, வர முடியல. குடும்ப பெண்களை பாதுகாக்கணும், சிறு குழந்தைகளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக நம்ம அந்த விபச்சார விடுதியை முன்வைக்கிறோம். மற்றபடி விபச்சார விடுதியை முன்வைக்கிறது காரணமே பொதுநலத்தோடதே நாம இதை முன்வைக்கிறோம். மூணாவது கொள்கை, எங்க பார்த்தாலும் ரெவடிசம். நாட்டுல எங்க பார்த்தாலும் ரெவடிசம். கம்ப தூக்குன பூரா கத்தி தூக்குன பூரா ரெவடி ஆயிட்டான். கண்ணு கையும் ஊருக்கு 4 ரவுடி கிளம்பிட்டான். முன்னாடி ஊருக்கு ஒரு ரவுடி 2 ரவுடி இருந்தா ஊருக்கு 4 ரவுடி, தெருவுக்கு 2 ரவுடி இப்படி கிளம்பிட்டாங்க. ஆக அதனால அரசாங்கத்தால் நிர்வாகம் பண்ண முடியல, போலீஸார நிர்வாகமே பண்ண முடியல. கீச்சுனா கம்பெடுக்கிறேன், கீச்சுனா அருவா எடுத்து வெட்டுறேன், கீச்சுனா போலீஸை வெட்டுறேன், யாரை கேட்டாலும் வெட்டு குத்து இப்படி இறங்கிறாங்க. ஆக சட்ட ஒழுங்கு நாட்டுல பெரிய ஆபத்துல வந்து நிக்குது. பெரிய வெள்ளக்காரை ஆண்டாலும் பரவாயில்ல விலைக்கு இப்ப உள்நாட்டுக்காரனே ஒருத்தர் ஒருத்தர் அடிபடி சண்டை விட்டுட்டு கொண்டு விடுவாங்க விலைக்கு ரவுடியா கிளம்பி அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வர்றோம். இப்ப எஸ்ஏ கூட திருப்பூர்ல வெட்டுனாங்க, பல இடங்கள்ல எங்க ஊர்ல கூட எஸ்ஏ கொண்டாங்க வச்சாங்க. இப்பெல்லாம் பல விஷயங்கள் இருக்கு. நம்ம அதெல்லாம் டிஎஸ்பி உத்தியோட வச்சாங்க. நேரடியா தெரிஞ்ச கண்டுதே நம்ம போலீஸுக்கு ஒரு 2 வீடியோ ஆதரவான வீடியோ போட்டோம். நாட்டை நல்லா உத்து பார்த்த பண்ணதே இந்த வீடியோ போட்டோமே ஒழிய வேற வந்து வேற நோக்கம் போலீஸ் ஆதரிக்கணுங்கிற நோக்கம் இல்ல. ஆனா சட்டத்திட்டத்துப்படி போலீஸ் இருந்தாத்தே நாடு நல்லா இருக்குங்கிறத மட்டும் நம்ம அதை சொன்னோம். அதனால இங்க பார்த்தாலும் ரெவடி ஓவரா இருந்தா என்னாச்சு, ஒரு ரவுடியை போடுறதுக்குள்ள மனித உரிமை கமிஷன் வர்றேன், யாரோ ஒரு ஆள் போட்டா மனித உரிமை கமிஷன் வர்றேன், மயிர் கமிஷன் வர்றேன், அவன் கேள்வி கேட்கிறேன், இவன் கேள்வி கேட்கிறேன், எதிர்கட்சிக்காரன் கேள்வி கேட்கிறேன், சும்மா நாச்சுக்கு ரோட்ல போறேன் வர்றேன் நான் கேள்வி கேட்கிறேன். அவனை சுடாம ஓட்டிட்டா ஊர் அழிஞ்சு ஊர் மக்கள் வெளியே வர மாட்டேங்கிறேன், உள்ளதை பேச முடியல, நல்லதை செய்ய முடியல, அவனை கப்பம் கட்டுறாப்புல இருக்கு ரெவடியில. எந்த அரசியல்வாதிக்கு வேணுமோ அந்த ரெவடியை தொடர்பு வைக்கிறாங்க, அந்த ரெவடி மூலியமா ஓட்டை வாங்கிடுறாங்க, ரெவடி மூலியமா காசை கொடுக்குறாங்க. ஓட்டை பயந்துக்கிட்டு ரெவிட்ட காசை கொடுத்துட்டா ஊரா ஊர் ஊரா வீடு வீடா காசை கொடுத்துட்டா அவன் ஓட்டு கணக்கு எடுப்பேன், அவனுக்கு பயந்துக்கிட்டு இவங்க ஓட்டையும் குத்திடுறாங்க. அதாவது இது சன்னாய நாடு மாதிரி தெரியல, குண்டாசி நாடு மாதிரி தெரியுது, குண்டர்கள் நாடு மாதிரி போயிடுச்சு கடைசியில. இது லாயப்படாது. எங்கே பார்த்தாலும் வெட்டு குத்து, எஸ்ஏ குத்துறது, இன்ஸ்பெக்டர் குத்துறது, எஸ்பி குத்துறது, இந்த வேலைக்கெல்லாம் நம்ம ஆள் இல்லை. அதுக்கெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க. அதெல்லாம் உங்க நீங்க படிச்ச அரசியலுக்குள்ளே நீங்க இருக்கணும். நான் அடிச்ச அரசியல் ரொம்ப தெளிவா இருக்கணும், அவ்வளவு. அதனால தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு அமைதியை உருவாக்கணும்னா யாருமே வெறுபடியே தலை தூக்க கூடாதுன்னா உடனடியா சட்டசபையை கூட்டுற இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முதலமைச்சர் சட்டசபையை கூட்டி 500 பேர் என்கவுண்டர்ல ரெவடியை பூரா போட்டிருக்கு. ஒரே நாள் தான். நாட்டுல ரெவடியே இல்லாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு உலக அளவுல பேசப்படணும். அது எந்த கோர்ட்டை பாத்துக்கிறோம்? கோர்ட்டு சொன்னாலும் சரி, மனித உரிமை கமிஷன் மண்ணாங்கட்டி சொன்னாலும் சரி, நம்ம பாத்துக்கிறோம். வேற வழி இல்ல. ஏழை இல்ல வாழ முடியாது, சாதாரண மக்கள் வாழ முடியாது, குழப்ப தேடி போக முடியாது, பெண்கள் கடைக்கு வர முடியாது, சிறுவர்கள் போக முடியாது, சுதந்திரமா ஒரு கருத்தை பேச முடியாது, வர முடியாது, போக முடியாது அப்படிங்கிற கருத்தை இந்த முடிவு கூட நான் சொல்லிட்டு உடனடியா தமிழ்நாட்டுல சட்டசபையை கூட்டணும், தீர்மானம் போடணும். 500 ரெவடிகள் யாரான்னு பார்த்து அவங்கள சுட்டு தள்ளிடுறாங்க. ஒரே நாள் வேலை தான், அது வேலையை முடியும். அடுத்தது இந்தி கட்டாயம் கத்துக் கொடுக்கணும், வேற வழியே கிடையாது. கூடுதலா ஒரு மொழி கத்துக் கொடுக்கணும். நீங்க எவ்வளவு வேலைக்கு கூடுதலா ஒரு விஷயத்த மாணவர் கத்துக் கொடுக்குறோம், அதுக்கு மூல அறிவு விசாலமா போய்கிட்டே இருக்கும். அதனால எந்த மொழி அழிஞ்சிடாது. அழிஞ்சிரும் நீங்க வச்சு துபாக்கு வேலை கொடுக்கூடாது எங்கிட்ட. நீங்க 100 மொழி கத்துக் கொடுங்க, 100 மொழிக்கு தக்கன மூளை வேலை செய்யுமா அதான் சொல்றாங்க அறிவியலாளர்கள் சொல்றாங்க. 100 மொழி கத்துக்கிட்டாலும் சரிதான், 200 மொழி கத்துக்கிட்டாலும் சரிதான், மூளை அதுக்கு தக்கன இடம் கொடுத்து போய்கிட்டே இருக்கும். அதுதான் அந்த சிஸ்டத்துக்கு. அதனால மும்மொழி கொள்கை கட்டாயமா இந்தி இங்கே கண்டிப்பா வேணும். அதே போல இப்ப பொருளாதார ரீதியா இடஒதுக்கீடு தான் கொண்டு வரணும். பொருளாதார ரீதியா இங்க இடஒதுக்கீடு, சாதி ரீதியா இடஒதுக்கீடு தூக்கிட வேண்டியது. யாரா இருந்தாலும் சரி, அந்த சாதி இந்த சாதி, போனேன் அந்த சாதி, உட்கார்ந்துருக்கிற சாதி, தூங்குற சாதி, இந்த கதையெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாம் தூக்கிட வேண்டியது. எந்த சாதியில ஏழையோ அவனை கை தூக்கி விடுறதுக்கு இடஒதுக்கீடு போயிடணும். ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு ரூபா வேணுமா போயிடணும், வேலை வேணுமா போயிடணும், படிப்பு வேணுமா போயிடணும், அவனா வீடு தேடி இடஒதுக்கீடு போயிட்டே இருக்கணும். 5 வருஷம் தான் 10 வருஷம் தான் அந்த குடும்பம் முன்னேறிச்சுன்னா அடுத்த இடத்துக்கு வந்துடணும். அதே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்க கூடாது. இப்ப இருக்காங்களா இல்லையா? எஸ்சிகள் பூரா என்ன பண்றாங்க? ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இப்ப அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதே குடும்பத்துல வேற பக்கத்து வீட்டு ஏழை இறக்கி அவனுக்கு இடம் ஒதுக்கி போக மாட்டேங்குது, ஃபுல்லாயிருது. இவனே பூரா அனுப்பிச்சுட்டா அப்புறம் அடுத்த ஏழைகளுக்கு எங்க இருக்கு? அது கிரிமிலேயர் அந்த முறையை நம்ம சொன்னோம். இப்ப கிரிமிலேயர் நம்ம அந்த இடத்துக்குள்ளே போகல. நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சுற்றுப்புறத்துல வரணும், அவ்வளவுதான். பொருளாதார ரீதியா சாதி ரீதியா கிடையாது, இடஒதுக்கீடே கிடையாது. அதே சுற்றுப்புறத்துல வரணும், அது பொருளாதாரத்துல வரணும். இதை ஒண்ண நம்ம வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம சொல்றோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம ஓட்டு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஓட்டு செய்து எப்படி இருக்கு, ஓட்டு முறைகள், எலெக்ஷன் முறைகள் எப்படி இருக்கு? ஒரு தொகுதியில 4 லட்சம் ஓட்டு, ஒரு போல் ஆகுறது 3 லட்சம் ஓட்டு போல் ஆகுதுன்னு வைங்க. 1 லட்சம் ஓட்டு வாங்கினா அவர் ஜெயிச்சிடறாரு. மீத ஒரு 4 எல்லா வேட்பாளரை சேர்த்து 2 லட்சம் ரூபா 2 லட்சம் ஓட்டு வாங்குறாங்க, அவங்க தோத்துடுறாங்க. உதாரணத்துக்கு சொல்றீங்க, நான் 1 லட்சம் ஓட்டோ 2 லட்சம் ஓட்டோ வச்சுக்கோங்க, தோத்துடுறாங்க. அப்ப ஒரு ஓட்டு 10 ஓட்டு 100 ஓட்டுல ஒரு வேட்பாளர் ஜெயிக்கிறாரு. மிச்ச ஓட்டு போட்ட 1 லட்சம் 2 லட்சம் பேருடைய ஓட்டு போட்டவங்க ஏமாந்துடுறாங்க. மக்கள் அவங்க எதுக்காக ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறதே தெரியாம போகுது. அதனால நான் என்ன சொன்னேன், வீதாச்சார முறை மொத்தமா டோட்டல் பண்றது. இப்ப நாம் தமிழர் கட்சி இருக்குன்னு வைங்க, 8% ஓட்டு வாங்கியிருக்காரு அவர். சுழற்சி முறையில நான் சொல்ற மாதிரி விகிதாச்சார முறையில வந்திருந்துச்சுன்னு சொன்னா அவருக்கு 30 எம்எல்ஏ கிடைச்சிருக்கும். 8% ஓட்டுக்கு 30 எம்எல்ஏ கிடைச்சிருக்கும். அப்ப நாம் தமிழர் கட்சி அங்க போகலாம். விஜய் கட்சிக்கு வருது ஒரு 20% ஓட்டு வருது விகிதாச்சார அடிப்படையில. இதே மாதிரி ஒரு ஓட்டு விழுது, ஒரு 10% ஓட்டு வருது, அவருக்கு 40 எம்எல்ஏ கிடைச்சிரும். 2 எம்பி 3 எம்பி கிடைச்சிரும். ஆக எத்தனை ஓட்டு வாங்கினாலும் சரிதான், அவருக்கு தகுந்த விகிதாச்சாரம் இங்க இருக்கும். சட்டசபைக்குள்ள போய்க்கலாம், பாராளுமன்றத்துக்குள்ள போய்க்கலாம். ஆக எல்லா மக்களுடைய கருத்துமே பாராளுமன்றத்திலே சட்டசபை ஒழிக்கும். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா குந்தாங்குறான முறையா இருக்கு. ஓட்டு போட்டு ஒரு ஓட்டுல ஜெயிச்சாலும் அவனே வெற்றி, மிச்ச 99 ஓட்டுல தோல்வி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த முறையும் நம்ம அடியோட மாத்தணும் அப்படிங்கிறத நம்ம இந்த சுற்றுப்பயணத்து மூலமா ரொம்ப தெளிவாவே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது போக எல்லா பஞ்சாயத்துகளுக்குமே கழுதையை வாங்கி விடணும். சுகாதாரத்தை மேம்படுத்தணும் இங்க வழியே கிடையாது. கழுதையை வாங்கினாத்தே வேற வழி இல்லை. கழுதை இருக்கக்கூடிய 4 நாளா 3 நாள் ஆப்கானிஸ்தான் கழுதை இருக்குன்றாங்க, பாகிஸ்தான் கழுதை இருக்குன்றாங்க. நம்ம பேசினாலும் சரி பேசாட்டாலும் சரி, ஒரு 2 லட்சம் கழுதையை இறக்குமதி பண்ணுங்க. அப்புறம் வேற வழியில 10 லட்சம் கழுதையை இறக்குமதி பண்ணுங்க. ஊருக்கு 10 10 கழுதையை விடுங்க, அதே குப்பையை மேயும். சுகாதாரத்தை மேம்படுத்துறது கழுதை தவிர வேற மாற்று கருத்தே கிடையாது. புகை வராது, எரிக்க தேவையில்லை. அது ஆட்டோமேட்டிக் இயற்கையான முறையில தின்னு விட்டு அதோட போயிட்டே இருக்கும். என்ன அது ஒரு கொள்கை. அதே போல காட்டுப்பன்னி பெருகுனதுக்கு என்ன காரணம்? நரி இல்லாம போனதே. அதனால காட்டுப்பன்னியை வளர்க்கணும். காட்டுப்பன்னியை ஒழிக்கிறதுக்கு நரியை வளர்க்கணும். அப்பத்தேன் இந்த இனிமே வருங்காலத்துல காட்டுப்பன்னி வளராம இருக்கும். நரி இனிமே இல்லையா? நானா நிறைய பாடு 15-20 வருஷம் ஆச்சியா எங்க ஊர்ல. நரி இருக்க நேரத்துல எந்த காட்டு பன்னி கிடையாது, மயிர் பன்னி கிடையாது. இப்ப நரி இல்லாம போச்சுல, ஊர் ஊருக்கு ஒரு 500 பன்னி தெரியுதியா. கரும்பு அழிக்குது, வாழை அடிக்குது, வெண்டிக்காய் அழிக்குது, பூசணிக்காய் அழிக்குது, எதை அழிக்கிற போல தின்னுட்டு போகுது. தூர பிடிச்சி பெய்யுது. காலையில பார்த்தா பயப்பூரா குண்டு குழிமா கிடக்கு. முன்னாடி எப்படி இருந்துச்சு? நரிக்கு பயந்துக்கிட்டே நாங்களாம் அரிக்கை ரைடு எடுத்துட்டு போவோம். 4 பேர் 3 பேர் வயலுக்கு போகும்போது, நைட்லாம் போகும்போது நரிக்குத்தான் பயப்படுவோம் நாங்க. இப்ப நரி அடிச்சா அப்ப நல்லா இருக்கும் நாங்களாம் பேசுவோம். இப்ப நரி வயக்காட்டுக்குள்ள இருக்கிறது எவ்வளவு பெரிய நன்மைங்கிறது இப்பத்தே நமக்கு அனுபவபூர்வமா தெரியுது. நரி அழிச்சிச்சு, பன்னி கூடி விவசாயத்தை பூரா அழிச்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளவு தொலைய வேண்டியது. பயிர் குறைஞ்சு போகும், விவசாயத்துக்கு நட்டம் வந்துடும், ஏற்றுமதி இறக்குமதி குறைஞ்சு போகும், வேலை வாய்ப்பு இருக்காது, ரொம்ப சிக்கலாகி விவசாயம் வாழ முடியாது, விவசாயம் பண்ண முடியாது, விவசாயம் வாழ முடியாது. அப்ப இதெல்லாம் நம்ம வச்சுட்டு இந்த சுற்றுப்பயணத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதனால யார் யார் விருப்பமோ கலந்துக்கிறணுமோ என் நம்பர் தர்றேன், அதில் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அன்னைக்கு நாம 3ஆம் தேதி நம்ம ஊர்ல அதுல என்னை தொடர்பு வைங்க, நான் எல்லா விவரமும் சொல்லிடுறேன். நோட்டீஸ் வெளியிடுறதுலே யூடியூப்லேயே இந்த பதிவுலேயே உங்களுக்கு நோட்டீஸை வெளியிடுறோம். வெளியிட்டுட்டு எல்லாரும் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறோம். அரசாங்கத்துக்கு இந்த 13 வகையான கோரிக்கையை வலியுறுத்தி ரொம்ப ஸ்ட்ராங்கான முறையில அழுத்தணும். அவங்க லேசான அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க. ஸ்ட்ராங்கான முறையில அழுத்தினாத்தேன் அவங்க வேலைப்பாடு ஏற்பாடு பண்ணுவாங்கிறத.